வணக்கம் நண்பர்களே. நகைச்சுவை நடிகையாக அறிமுகமாகி குணச்சித்திர வேடங்களிலும் அதே போல் எதிர்மறை கேரக்டர்கள்லையும் நடித்தவங்க எம். எஸ். சுந்தரிபாய். இவங்கள பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். 1937 சுகுண சரசா அப்படிங்கிற திரைப்படத்தில் முதன் முதலாக நடிக்கிற வாய்ப்பு சுந்தரிபாய் அவங்களுக்கு கிடைச்சிது. ஜெமினி நிறுவனத்தின் முதல் படமான மதன காமராஜன் படத்தில் கொத்தமங்கலம் சுப்பு அவர்களும் சுந்தரிபாயும் நடித்தாங்க. கொத்தமங்கலம் சுப்புவின் மூன்றாவது மனைவி சுந்தரிபாய். 1945 ஜெமினி நிறுவனத்தார் தயாரித்த கண்ணம்மா என் காதலி திரைப்படத்தில் கதாநாயகியாக நடித்தாங்க சுந்தரிபாய் அவர்கள். இந்த படத்தில் கதாநாயகனாக எம்.கே. ராதா அவர்கள் நடித்தாங்க. 1948 ஜெமினி நிறுவனத்தின் மிகப்பெரிய தயாரிப்பான சந்திரலேகா திரைப்படத்திலையும் முக்கியமான வேடத்தில் நடிச்சிருப்பாங்க சுந்தரிபாய். ஜெமினியின் வெற்றி படமான சம்சாரம் திரைப்படத்திலையும் வில்லி வேடத்தில் நடிச்சிருப்பாங்க. வள்ளியின் செல்வன் படத்தில் குணச்சித்திர வேடத்தில் நடிச்சிருப்பாங்க. ஆத்மி, நந்தனார், தாசி, அபரஞ்சி, மிஸ் மாலினி, மூன்று பிள்ளைகள், ஔவையார், பொம்மை கல்யாணம், வஞ்சிக்கோட்டை வாலிபன், படிக்காத மேதை அப்படின்னு 300க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடிச்சிருக்காங்க சுந்தரிபாய் அவர்கள். இவங்களோட சொந்த ஊர் மதுரை. இசை மீது சுந்தரிபாய் அவங்களுக்கு ரொம்பவே ஆர்வம் அதிகம். அதனால் கர்நாடக சங்கீதமும் கற்றுக்கிட்டாங்க. குறிப்பாக குடும்ப பாங்கான திரைப்படங்களை நிறையவே நடிச்சிருப்பாங்க. பெரிய குடும்பத்தில் ஒரு கலகம் பண்ணுற ஒரு பெண்மணியாக, அதே போல் பிரச்சனை தரக்கூடிய ஒரு வேலைக்காரியாக, அந்த மாதிரி நிறைய கேரக்டர்கள் எடுத்து நடிச்சிருப்பாங்க.
ஒரு சில நடிகைகளை பார்க்கும்போதே கண்டுபிடிச்சிடலாம், இவங்க என்ன மாதிரியான கேரக்டர் இந்த படத்தில் இவங்களுக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னு. அந்த பாடி லாங்குவேஜு, அந்த கெட்டப்பெல்லாம் பார்த்திங்கனாலே கண்டுபிடிச்சிடலாம் இவங்க எதிர்மறை கேரக்டர் தான் எடுத்து நடிக்க போகிறாங்க அப்படின்னு. அதே போல் சாந்தமாக விபூதி பட்டை போட்டுக்கிட்டு ஒரு லைட் கலராக சேரீ கட்டிட்டு ரொம்ப பதுசாக மெல்ல நடந்து வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு நல்ல கேரக்டராக இருக்கும் அப்படின்னு நம்ம கெஸ் பண்ணலாம். அதுக்கு சரியாக பொருந்தி போகக்கூடிய ஒரு நடிகையாக இருப்பாங்க சுந்தரிபாய். பெரிய பொட்டு வச்சுக்கிட்டு ஒரு வெத்தலை பாக்கு பொட்டியை இப்படி கக்கத்தில் வச்சுக்கிட்டு அப்படியே இப்படி ஒரு மாதிரி டான்ஸ் ஆடிக்கிட்டே நடந்து வருவாங்க. அதெல்லாம் பார்க்குறதுக்கே ரொம்ப பிரமாதமாக இருக்கும்.
வயசான பிறகு கூட நிறைய கேரக்டர்கள் எடுத்து நடிச்சிட்டு இருந்தாங்க.
தனக்கு கொடுத்த வேலையை மிக சிறப்பாக செய்யக்கூடிய ஒரு பெண்மணி. மார்ச் 2, 1923ஆம் ஆண்டு பிறந்தவங்க சுந்தரிபாய் அவங்க. இவங்களுடைய திரை பயணம் அப்படிங்கிறது மிக நீண்ட ஒரு பயணமாக இருந்தது. பல முன்னணி கதாநாயகர்கள் கதாநாயகிகளோடு நிறைய கதாபாத்திரங்களை ஏற்று நடிச்சிருப்பாங்க. ரசிகர்களெல்லாம் பார்த்திங்கன்னா, ஐயோ இந்த அம்மா வந்துருச்சா, இந்த குடும்பத்தில் இனிமேல் பிரச்சனை தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட்டுக்கே போயிடுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நிறைய எதிர்மறை கேரக்டர்கள் நடிச்சிருக்காங்க. இப்போ எல்லாம் எதிர்மறை கேரக்டர்னால் ரொம்ப மேக்கப் பண்ணிவிட்டு ரொம்ப சவுண்டாக பேசுகிற மாதிரியெல்லாம் இருக்குது. ஆனால் அப்போல்லாம் அப்படி கிடையாது. ரொம்ப குசு குசுன்னு பேசுகிற மாதிரி, சண்டை பண்ணி விடுற மாதிரி இப்படி தான் இருக்கும். அந்த கேரக்டர் எல்லாமே ரொம்ப சிறப்பாக பண்ணியிருப்பாங்க. இவங்கள மாதிரி ஒரு கேரக்டர் தமிழ் திரையுலகத்தில் வந்திருக்கவே முடியாது. ஏன்னா தனித்துவமான ஒரு கதாபாத்திரமாகவே நடிச்சிருப்பாங்க எல்லா திரைப்படங்கள்லையுமே. சுந்தரிபாய் அவங்களுடைய பிறந்த தினம் இன்று. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலை Subscribe பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி நண்பர்களே.